பேசுவோம். நம்ம ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி திரு ராஜகோபால் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம், வரவேற்கிறேன். தற்போதைய நடவடிக்கைகள், ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகாக பாகிஸ்தான் நடத்திய சிவிலியன்ஸ் மேல நடத்தின அட்டாக், அதுக்கு கவுண்டரா இந்தியா மேற்கொண்டு வரக்கூடிய இந்த நடவடிக்கைகள், ஒரு போர் பதற்றம் நீடிக்குது. ஆனா அது இந்தியா விரும்பல, பதில் தாக்குதல் கொடுக்க தயாரா இருக்கும் அப்படிங்கிறது தான் பாதுகாப்புத்துறை, வெளியுறவுத்துறை, அனைத்து துறைகளும் சொல்லக்கூடிய ஒரு செய்தி. எப்படி பார்க்கிறீங்க?
இல்லை, மத்திய அரசு வந்து இதில் முடிவெடுத்து இராணுவத்துக்கு முழு அதிகாரமும் கொடுத்துட்டாங்க. அதாவது தேவையான அளவுக்கு நீங்கள் நடவடிக்கைகளை மேற்கொண்டு பாகிஸ்தானுக்கு எதிராக இல்லை அவர்களுடைய இந்த தீவிரவாத தாக்குதல்களுக்கு எதிராக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை நீங்கள் எடுக்கணும் அப்படின்றதுக்கு அவங்க க்ரீன் சிக்னல் ஏற்கனவே கொடுத்தாச்சு.
ம்
இப்போ இந்த க்ரீன் சிக்னல் கொடுத்த பிறகு நம்ம இராணுவம் அதை பிளான் பண்ணி ஒரு ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க. இப்போ எப்படி இருக்குன்னா, அந்த ஸ்ட்ரைக்குக்கு பாகிஸ்தான் வந்து பதிலடியாக சில முயற்சிகளை மேற்கொண்டிருக்காங்க.
ம்
அந்த முயற்சிகளை நம்ம முறியடிச்சிருக்கோம். இன்றைக்கி நம்ம S-400 மெயினாக அதை யூஸ் பண்ணி நம்ம முறியடிச்சிருக்கோம். ஆனால் மேலும் பாகிஸ்தான் செய்யுமா அப்படின்னு பார்த்தோம்னா செய்யுன்றது தான் என்னுடைய ஒரு கணிப்பாக இருக்குது. ஏன்னா பாகிஸ்தான் ஒரு பதற்றமான சூழ்நிலையை உருவாக்க நினைக்கின்றது.
ம்
அந்த சூழ்நிலை உருவாகினால் பாகிஸ்தானில் அவங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகள்லேருந்து அவங்க திசை திருப்ப முடியும்.
ம்
அதுக்கு தான் அவங்க முதல் முயற்சி. இரண்டாவது, உலக நாடுகளை வந்து அவங்க ஓரளவுக்கு திசை திருப்பி தமக்கு சாதகமாக சில பேரை பேச வைக்கணுன்றதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம் ஓகே.
அந்த முயற்சியில் எந்த அளவுக்கு அவங்க வெற்றி பெறுவாங்கன்றது அவங்களுக்கு தெரியாது.
ம்
ஏன்னா இப்போ வந்து சைனாவே அவங்களுக்கு வந்து சாதகமாக ஒரு ஸ்டேட்மெண்ட் இன்னும் கொடுக்கல.
ம்
சைனா வந்து we want piece அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர நாங்கள் பாகிஸ்தான் செய்கிற நடவடிக்கைகளுக்கெல்லாம் நாங்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுக்குறோம்னு சொல்லலை.
ம்
அமெரிக்கா வந்து இதில் தேவைப்பட்டால் நாங்கள் வந்து இதில் வந்து மத்தியஸ்தம் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு அமெரிக்கா சொல்லியிருக்கு. ரஷ்யா வந்து இந்தியாவுக்கு முழு சப்போர்ட்டில் இருக்குது.
ம்
இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் பாகிஸ்தானுக்கு வந்து வெளிநாடுகளுடைய மற்ற நாடுகளுடைய ஒத்துழைப்பு எந்த அளவுக்கு கிடைக்குன்ற ஒரு அந்த ஒரு அவநம்பிக்கை அவங்களுக்கே இருக்குது.
ம்
ஆனாலும் அவங்க அந்த முயற்சியை ஏன் மேற்கொள்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு அவங்க நாட்டில் இருக்கிற சில பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு, அதில் திசை திருப்புறதுக்கு இது தேவையாக இருக்குது.
ஓகே.
காஷ்மீரை வந்து அவங்க ஒரு காரணமாக காண்பிக்கிறதுக்கு ஒரு இதுவாக இருக்குது.
ம்
ஆனால் இதில் வந்து நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, இது ஒரு முக்கியமான ஒரு ஒரு பாயிண்ட் அப்படின்னு சொல்கிறேன், ஒரு மைல் ஸ்டோன் மாதிரி. இது நம்மளுடைய ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா இது ஒரு முக்கியமான ஒரு வரலாறுல ஒரு முக்கியமான பாயிண்ட்.
ம்
ஏன்னா இப்போ இதை வந்து நம்ம ஃபேமாக நம்ம எதிர்கொள்ளலைன்னா வருங்காலத்தில் டெரரிசமை அதிக அளவில் நம்ம சந்திக்க வேண்டியிருக்கும்.
ஓகே.
காஷ்மீரில் மட்டும் இல்லை, பஞ்சாப்லேயும் சந்திக்க வேண்டியிருக்கும்.
ம்
அதனால் ஏன்னா இப்போ காலிஸ்தானி ஃபோர்ஸஸ்க்கும் அவங்க வந்து ஒரு அவங்க சில முயற்சிகளை மேற்கொண்டு வராங்க, சில காலிஸ்தான் கேட்டுட்டு இருந்த அந்த சில சக்திகளும்.
ம் ஓகே.
அதனால் நம்ம வீக் நேஷன் அப்படின்ற ஒரு அந்த ஒரு பிரதிபலிப்பு வெளியில் தெரியக்கூடாது.
ஓகே.
நம்ம வீக் நேஷன் கிடையாது. நம்ம பாகிஸ்தானோட பார்த்தோம்னா நிச்சயமாக ரொம்ப ஸ்ட்ராங் நேஷன்.
ம்
அது வந்து நிச்சயமாக நம்மளுடைய நாடு வந்து இப்போ நம்ம எடுத்திருக்கிற நடவடிக்கைகளில் ரொம்ப கிளியராக நமக்கு தெரியுது. நம்ம வந்து அவங்கள நம்ம வெற்றி கொள்ள முடியும், சரியான முறையில் அவங்கள வந்து எதிர்கொள்ள முடியும், அவங்களுக்கு நல்ல ஒரு பாடத்தை கற்பிக்க முடியும்.
ஓகே. ம் ஓகே. நம்ம இப்போ போயிட்டு இருக்கிற திசை என்பது சரியான திசை. நிச்சயமா பேசுவோம்.
திரு மாதேஸ்வரன், இப்போ இரு நாடுகளுமே இந்தியா தரப்பிலிருந்தும் சில ஒப்பந்தங்கள் என்பது பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகாக ரத்து செய்யப்பட்டது. ஆனா பாகிஸ்தான் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, சர்வதேச விதிகளை இந்தியா மீறுகிறது, நதிநீர் ஒப்பந்தம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள்ல இப்படி சர்வதேச விதிகளை மீறுவது என்பது சட்டத்திற்கு புறம்பானது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
அது ஒரு டிஸ்ட்ராக்ஷன் ப்ராசஸ்ன்னு சொல்லலாம்.
ம்
ஏன்னா இண்டஸ் ட்ரீட்டி எப்படி அது சைன் பண்ணப்படி டெவலப் ஆச்சுங்கிறதுல நம்ம ரொம்பவே மெக்னானிமஸாக இருந்து நிறைய நம்மளுக்கு தேவையான ஷேர் கூட விட்டு கொடுத்து அவங்களுக்கு சாதகமாக நம்ம சைன் பண்ணோம் 1960ல். அதனால ரொம்ப வருஷமா இவங்க இது 1979ல இருந்து ஜியால் ஹக் வந்ததுலேருந்து டெரரிசம் வந்து அவங்களுடைய ஸ்டேட் ஐடியாலஜியை அவங்க ஃபாலோ பண்றாங்க. இந்தியாவை 1000 கட்ஸ்ல ப்ளீட் பண்ண வைக்கணுங்கிறதுல அந்த ஸ்ட்ராட்டஜி 40 வருஷமா போயிட்டு இருக்கு. அதனால இத்தனை வருஷமா நம்ம வந்துட்டு வெறும் மிலிட்ரி டு மிலிட்ரி ரெஸ்பான்ஸ்ல டெரரிசம் நம்ம ஃபோர்ஸ் யூஸ் பண்ணி நான் ரெஸ்பாண்ட் பண்ணி இது பண்ணோம்னா அதெல்லாம் மாறுற மாதிரி தெரியல. அதனால இப்போ ஒரு ஸ்டேஜுக்கு வந்தாச்சு, மற்ற ஆக்ஷன்ஸ் எடுக்கணும், அவங்களுக்கு ஃபைனான்சியல் ஸ்ட்ராங்குலேஷன் உண்டு பண்ணணும்.
ம்
அதே மாதிரி இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி ஷேரிங், அந்த இண்டஸ் வாட்டரை நம்ம ஸ்ட்ராங்குலேட் பண்ணோம்னா பாகிஸ்தான் வந்துட்டு உடஞ்சி போயிடும், ஒரு நாடாவே இருக்காது. ஏன்னா இன்டர்னல் ட்ரபிள்ஸ் அந்த மாதிரி ஆரம்பிச்சிடும் அவங்களுக்கு.
ம்
அதனால இப்போ ஏற்கனவே வார்ன் பண்ணிருக்கோம், பாலக்கோட் சமயத்திலேயே அந்த புல்வாமா அட்டாக் சமயத்திலேயே இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை அப்ரகேட் பண்ணுங்கிற நிறைய ஒரு குரல் எழுந்தது. ஆனா இப்போ வந்துட்டு பண்ணியிருக்கிறது சரியான முறை. அதனால பாகிஸ்தான் வந்து இன்டர்நேஷனல் நார்ம்ஸை வயலேட் பண்ணது அவங்களுடைய அது உலகத்துக்கே தெரியும். அதனால இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை இப்போ நம்ம கையில் எடுத்து அதை ஒரு வெப்பனைஸ் பண்றோம்னா அதுக்கு பாகிஸ்தான்ல பிளேம் பண்ண முடியாது, அதுக்கு பொறுப்பு அவங்களே தான். அந்த மாதிரி சுச்சுவேஷன் கொண்டு வந்தது அவங்க, உலகத்துக்கு இது புரியும்.
ம்
அதனால இப்ப எந்த ஒரு ஆக்ஷன் எடுத்தாலும் உலக மற்ற நாடுகள் கண்டிச்சாலும் இவங்க டெரரிசம் ஒரு டூலா யூஸ் பண்றதை நிறுத்த மாட்டேங்கிறாங்க போது ஆக்ஷன்ஸ் எடுத்து தான் ஆகணும் நம்ம.
ம்
அதனால வாட்டர் ஸ்ட்ராங்குலேஷன் ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்ட்ராட்டஜி பண்றோம் வாட்டரை, அது ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்ட்ராட்டஜி.
ம்
அதே மாதிரி மற்ற அக்ரிமெண்ட்ஸ் எல்லாமே நமக்கு போட்டு ஆகணும். அதனால இந்த மாதிரி ப்ரெஷர் வந்தாதான் பாகிஸ்தான் வந்துட்டு இப்போ ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் மற்ற நாட்டுங்கிட்ட போய் அழுவாங்க. ஆனா யாரும் அவங்களுக்கு உதவி பண்ண முடியாது. இது ரெண்டும் நம்ம ரெண்டு நாட்டுக்குள்ள தான் சால்வ் பண்ணணும்.
ம்
அதனால இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி இப்போ வந்துட்டு ரீகாலிப்ரேட் பண்ணும், ரீநிட்டு அது கரெக்டான ஃபேர் ஷேர் முறையில கொண்டு வரணும். ஆனா அதுக்கு முன்னாடி டெரரிசம் ஒழிச்சு கட்டணும், அதுதான் முக்கியமான ஒரு விஷயம்.
ஓகே. இல்ல, இப்ப சமீபத்துல தான் மிகப்பெரிய ஒரு எக்கனாமிக் கிரைசிஸ்ல இருந்து படிப்படியா மேலே ஏறி வரக்கூடிய ஒரு நாடா பாகிஸ்தான் இருக்கு. இப்ப இந்த மாதிரியான நடவடிக்கைகள்ல ஈடுபடுவது ஒருவேளை பதில் தாக்குதல் மூலமாக இந்த மாதிரியான ஒரு நதிநீர் ஒப்பந்தங்கள் ரத்தானா அது மிகப்பெரிய பின்னடைவை பொருளாதார ரீதியாகவும் பாகிஸ்தானுக்கு ஏற்படுத்தும் அப்படிங்கிறத அவங்க உணர்ந்திருக்காங்களா?
இல்லை, இதில் முக்கியமாக ஒரு பாயிண்ட்
நான் வரேன், அவருடைய கருத்து வரேன்.
ஆமா, கட்டாயம் அவங்க இப்ப ஆர்மி சீஃப் அவங்களுடைய அந்த பாகிஸ்தான் சீஃப் அந்த லெக்சர் நிறைய வெளியில வந்ததுல யூடியூப்லாம் போயிட்டு இருக்கு. அது ஒரு ரேபிட், ஒரு ரேடிகலைஸ்ட் ஒரு லெக்சர். ஆர்மி சீஃப்க்கான உகந்த லெக்சர் கிடையாது அது.
ம்
ஆனா அது எதனால அப்படி பண்றாங்கன்னா, அவங்களுடைய இன்டர்னல் ப்ராப்ளம், பலுச்சிஸ்தான்ல பெரிய ப்ராப்ளம், இன்டர்னல் ரெபெல்லியன் பெருசாவே ஆயிட்டு இருக்குது.
ம்
ஒரு ட்ரெயினையே கேப்சர் பண்ணி அவங்க போன மாசம் இது பண்ணாங்க.
ம்
அதே மாதிரி ஃபைனான்சியல் ப்ராப்ளம்ஸ் இப்போ 5-6 வருஷமா நடந்துட்டு இருக்கு. அதனால IMF லோன்ஸ்லாம் ஃபுல்லா வந்தாதான் அவங்களால சர்வை பண்ண முடியுங்கிற நிலைமையில் இருக்கு.
ம்
ஃபைனான்சியல் ஆக்ஷன் குரூப் வந்து இவங்க டெரரிசம் அதெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்கனால அவங்களும் வேற ஸ்ட்ராங்குலேட் பண்ணிட்டு இருக்காங்க, அப்சர்வேஷன்ல வச்சிருக்காங்க.
ஓகே
அதனால நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு பாகிஸ்தானுக்குள்ள. பீப்புள் வந்துட்டு ஆர்மிக்கு எகெயின்ஸ்டா வேற, ஆர்மி ரொம்ப பவர் வீல் பண்றதுங்கிறது அது நாட்டுக்கே சரி கிடையாதுங்கிறதுனால அந்த பீப்புளுடைய மென்டாலிட்டியும் அதுல வந்திருக்கு.
ஓகே
இதெல்லாம் திசை திருப்பணுங்கிறதுக்காக தான் அந்த ஒரு டெரரிஸ்ட் ஆக்ட் ஒன்று பண்றாங்கிறது ஒரு கிட்டத்தட்ட வெளிப்படையான ஒரு விஷயம் அது.
ம் ஓகே
ரெண்டாவது, போருங்கிற ஒரு எஸ்கலேட் பண்ணா எல்லாமே திசை திருப்பி எல்லாமே இந்தியா மேல பழி வரும், மக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்துக்குவாங்க, ஆர்மியுடைய பவர் திருப்பி வந்துடும், அவங்க வந்துட்டு ஸ்டெபிலைஸ் பண்ணி கண்ட்ரோல் பண்ணலாங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி உள்ளுக்குள்ள அது நடந்துகிட்டு இருக்கலாம்.
ம் ம்
இது வந்துட்டு 70 வருஷமா இது நடந்துகிட்டு இருக்காங்க.
ஓகே
இதுக்கு மேலே இதே மாதிரி லைன்ல போனாங்கன்னா பாகிஸ்தானுக்கு அது நல்லது.
ஓகே
உலகமும் இது நல்லாவே உணர்ந்திருக்குன்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு Islamic Union, Organisation of Islamic States ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸ் வேற கொடுத்துருக்காங்க. பை அண்ட் லார்ஜ் உலகமே பாத்தீங்கன்னா எல்லாமே பாகிஸ்தான் இந்தியாவும் டிஃப்யூஸ் பண்ணணும், பேச்சுவார்த்தைக்கு இதை டிஃப்யூஸ் பண்ணுங்கன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ம் ம் ஓகே
ஆனா யாருமே இந்தியாவை வந்துட்டு குறை சொல்ல மாட்டாங்க. இப்ப பண்ணிட்டு இருக்கிற விஷயத்துல நம்ம குறை ஃபால்ட்டுங்கிறது நம்ம பக்கம் யாருமே பாயிண்ட் அவுட் பண்ண மாட்டாங்க, எல்லாமே பாகிஸ்தான் சைடுல தான்.
ஓகே
அதான் மிஸ்டர் ராஜகோபாலன் சொன்ன மாதிரி இது எப்படி ஹேண்டில் பண்றாங்கிறது ஓரளவுக்கு தான் இந்த அஃபென்சிவ் ஆக்ஷன் அவங்க பர்சீவ் பண்ண முடியும்.
ம் ம்
இதுக்குன்னா அவங்க நாட்டுக்கே அது சர்வைவல் ஒரு பெரிய ப்ராப்ளம் ஆகும்.
ஃபைன்.
அதனால ஆர்மியை எப்படி அவங்க ஹேண்டில் பண்ண ஒரு முக்கியமான விஷயம்.
ஓகே.